சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானோட உண்மையான கதைகள். வில்வ இலையை வச்சு எதுக்காக சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை பண்றோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாய மலையில வில்வ மரத்துக்கு கீழே அமர்ந்திருந்தாங்க. அன்னைக்கு சிவராத்திரி வேற. வில்வ மரத்துக்கு மேல இருந்த குரங்கு வில்வ இலையை பறிச்சு பறிச்சு கீழே போட்டுட்டே இருந்தது. அந்த இலையெல்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்த பார்வதி தேவி ஈசன் மேலையும் விழுந்துகிட்டே இருந்தது. இதனால பார்வதி தேவிக்கு கோபம் வந்துடுச்சு. ஆனா சிவபெருமான், கோவப்படாத தேவி, நம்ம ரெண்டு பேரையும் வில்வ இலையால குரங்கு அர்ச்சனை தான் பண்ணுது, குரங்குக்கு நல்லுணர்வு உண்டாகட்டும்னு அருள் கொடுத்தாரு. உடனேயே மரத்துக்கு மேல இருந்த குரங்கு கீழே இறங்கி வந்து சிவபெருமான வணங்குச்சு. அப்பனே, நான் செஞ்ச தவற மன்னிச்சிடுங்க, தெரியாம செஞ்சுட்டேன்னு சொன்னுச்சு. இதை கேட்ட ஈசனும், உன்னோட இந்த செயல் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, அதை வழிபாடா நான் ஏத்துக்கிட்டேன். நீ எங்களை வில்வத்தால பூஜை செய்ததன் பலனா சோழ குலத்துல தோன்றி உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள்ற சிறப்பை பெற்று வாழ்வாயின்னு ஆசீர்வாதம் பண்ணாரு. வரத்தை வாங்கின குரங்கு அடுத்த பிறவிலையும் உங்களை நான் மறக்காம இருக்கணும், குரங்கு முகமே வேணும்னு கேட்டது. அந்த வரத்துப்படி குரங்கு கருவூர்ல மாந்ததான்ற சோழ மன்னனுக்கு மகனா பிறந்தது. அந்த குழந்தை முசுந்தன்ற பேர்ல வளர்ந்தது. முசுந்தன் நாட்டோட அரசனும் ஆனான். சிவனை மறக்காம கருவூர்ல பசுபதீஸ்வரர் கோவில்ல திருப்பணிகளும் செஞ்சான். உலகத்துல இருக்கிற எல்லா சிவ தலத்துக்கும் போய் தரிசனம் பண்ணான். பகுத்தறிவற்ற குரங்கு பறித்தெறிஞ்ச வில்வம் தன்னோட மேனியில விழுந்ததுனால அந்த குரங்குக்கு பெரும் சிறப்பை தந்த சிவபெருமான அன்போடையும் பக்தியோடையும் வில்வ அர்ச்சனை செஞ்சு பூஜித்தோம்னா நாமளும் இது போல பலனை பெறலாம். சிவனை வழிபடுறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கலாம். ஆனா வில்வ இலை வச்சு சிவனை அர்ச்சனை செஞ்சு வணங்கும் போது கிடைக்கும் பலனுக்கு அளவே கிடையாது. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளைக்கு மகா சிவராத்திரி. சிவனை பத்தின நிறைய கதைகளும் தகவல்களும் நம்ம சேனல்ல இருக்கு. சிவராத்திரியில சிவனை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கோங்க, கதையை கேளுங்க, சிவனோட முழுமையான அருளையும் பெறுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.